ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் தோசை தான் பார்க்க போகிறோம். இந்த பீட்ரூட் தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு 10 தோசைக்கு தேவையான மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டு, அதை வந்து நல்லா கழுவி நீங்கள் தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இவ்வளோ நம்மளுக்கு தேவையான பொருள். இந்த பூண்டு சீரகம் இதெல்லாம் எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த பீட்ரூட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம எடுத்துருக்குறோம். நம்ம இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட்டு, இஞ்சி, பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் வந்து நல்லா மை போல் அரைச்சிக்கலாம். இதை வந்து அரைக்கும் போது நீங்கள் தண்ணி வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா தண்ணி சேர்க்காமலேயே நம்மளுக்கு நல்லா வந்து அரைப்பட்டுரும். தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் தண்ணி ஆயிரும். ஏற்கனவே நம்மளுக்கு தோசை மாவு வந்து தோசை மாவு பதத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம இதை அரைச்சிக்கோங்க. இதில் நான் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ மையாக தண்ணியாக வந்து நம்மளுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த கலவையை நம்ம எடுத்து வச்சுருக்கிற தோசை மாவோட ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம தோசைக்கல்ல தோசை ஊற்றி எடுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பீட்ரூட்டில் உள்ள சத்து எல்லாமே, இரும்பு சத்து எல்லாமே நம்மளுக்கு உடம்புல வந்து நல்லா சேர்ந்துரும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம உள்ளே கலந்து மாவு எடுத்தாச்சு. தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஊற்றுங்க. காஞ்சிட்டு 1.5 கரண்டி மாவு ஊற்றி நல்லா ஃபுல்லாக சுற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கீ வேணால் கீ ஊற்றிக்கலாம். அது வந்து உங்கள் ஆப்ஷன் தான். நான் வந்து கீ ஊற்றி சுட்டிருக்கேன். இது கூட வந்து உங்களுக்கு சைடுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா சாம்பார், எதுனாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. ஸோ நீங்களும் இதே மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் பண்ணிடுங்க. அப்புறம் அன்னன்னைக்கு நம்ம வீடியோ வரணும்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends.